டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடவோட யாரும் இல்லை, விளையாட போலாமா தில்லாலா அப்படின்னு பாட்டு போட்டு ஆடுறது தப்பு தானே? டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடவோட யாரும் இல்லை அப்படின்னு ஆபாசமா பாட்டு எழுதி ஒவ்வொரு நடிகருடைய பேண்ட் பாக்கெட்டுக்குள்ளேயும் கையை விட்டு ஆபாச சைகை காட்டி, இதுதான் இவர்கள் போற்ற பெண்ணியம்.
Meanwhile.
நீங்க கூட நிறைய இடங்கள்ல தனி மனித தாக்குதல் பண்றதாக விமர்சனங்கள் இருக்கு. நானும் கூட ஒரு சில வீடியோக்கள்லாம் பார்த்திருக்கேன்.
ஒருபோதும் தனி மனித தாக்கல் ஈடுபட்டதில்லை.
ஏதாவது இந்த முண்டை வெண்டை கலப்ப ரஜினிகாந்த் தெரியுமா சொல்லு? ஏதாவது தெரியுமா சொல்லு? ஏதாவது எழுதிடணும். உன்னையெல்லாம் உங்க ஆத்தா கன்னிப்பால் ஊத்தி கொண்டிருந்தா இந்த நிலைமை வந்திருக்காரா உங்க ஆத்தா? உம்மா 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 சங்க அறுத்து போட்டுருவோம். சங்க என்ன மராட்டிய மண்ணில் பிழைச்ச பரதேசி நாய், கர்நாடகாவில் பிறந்த நாய் தமிழ்நாட்டில் வந்துகிட்டு ஒரு தமிழனை கைது செய்யணும், கட்சியை தடை பண்ணணும். வேற மொத்த சங்க அறுத்து போடுவோம், மொத்த சங்க அறுத்து போடுவோம், மொத்த சங்க அறுத்து போடுவோம், சங்க அறுத்து போடுவோம். பாத்துக்க ரஜினிகாந்த் ரசிகர்கள் உங்க பத்திரமா வீட்டுக்கு வந்துக்க, வெறி பிடிச்சு நிக்கிறோம். உன் மண்டை இருக்கிற மண்டை ஓட்ட
இந்த மாதிரி ஆட்டத்தை நம்ம ஒன்றும் போடலை. அவன் கூலிக்கு ஆடுறான், பணத்துக்காக ஆடுறான், காசு வாங்கிட்டு ஆடுறான், பொறுக்கித்தனமாக ஆடுறான், வெக்கங்கெட்டத்தனமாக ஆடுறான், கேடுகெட்டத்தனமாக ஆடுறான், கேவலப்பட்டத்தனமாக ஆடுறான். அதெல்லாம் ஒரு டான்ஸுன்னு பார்த்து அதை கொண்டாடி பெண்களுடைய உடல் அசைவுகளையும் பெண்களுடைய உடலையும் காட்டி அதை வச்சு வியாபாரம் பண்ணி அதை வச்சு சொகுசான வாழ்க்கை வாழ்ற ஆட்களை தலைவனாக கொண்டாடுற நீங்க
விதம் அப்படி இந்த கட்சியே அப்படித்தான் பேசும். அது அது நாகரிகமற்று பண்பாடற்று பேசிதான் ஒருமையில பேசுவது, கேவலமாக பேசுவது, கெட்ட வார்த்தையில பேசுவது வந்து இந்த கட்சியில நீங்க என்னத்தை எதிர்பார்க்க முடியும்?
உன் மருமகன் தனுசு.
நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த யூடியூபர் ஒருவரை அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் காது கூசும் வார்த்தைகளால் திட்டி தீர்த்த ஆடியோ பதிவு இணையத்தில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
யார்கிட்ட சொல்லுவ? கட்சிக்காரன்ட்ட சொல்லுவேன், முதல்ல அண்ணன்ட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி பண்ண நான் என்ன செய்யணும்னு சொல்லுவேன். அதுதான் நான் இருக்கேன். நீ என்ன நீ வீடியோ உடனே வீடியோ போட்டு நடிச்சிட்டாங்க உலகம் பூரா பரப்பிட்டு இதை வச்சு வசூலை போட்டுக்கிட்டு ஒரு சுய புகழ் விரும்பி ஒரு சுய விளம்பரத்தை பரப்பிக்கிட்டு ஒவ்வொன்றுக்கே தான் பண்ணுவான். பண்ணிட்டு இப்ப உலக நாடுகள் இருந்து எல்லா வெண்ணைகளும் எனக்கு அப்படியே அனுப்பி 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 இவர் ஒரு ஹீரோ வாய்க்கிறார். அதுக்குள்ள செருப்பு கட்டி அடிச்சு வெட்டி விடணும் அவனை. இதெல்லாம் என்ன என்ன பழக்கம்னு சொல்லு. எடுத்தவொடனே அவர் இதுல தான் பேசுவார். அவர் உலக மக்கள்கிட்ட ஊடகத்துறையா தான் பேசுவார்.
விதம் அப்படி இந்த கட்சியே அப்படித்தான் பேசும். அது அது நாகரிகமற்று பண்பாடற்று பேசிதான் ஒருமையில பேசுவது, கேவலமாக பேசுவது, கெட்ட வார்த்தையில பேசுவது வந்து இந்த கட்சியில நீங்க என்னத்தை எதிர்பார்க்க